தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது வந்து குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா அருளிய முனியோட்டம் அப்படிங்கிறதுல வந்து வாள்முனி அப்படிங்கிறதுல பகுதி நாலு. இது வந்து போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வாள்முனியினுடைய அழைப்பு, அதை எப்படி கூப்பிடுறதுங்கிற மந்திரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பிரயோக மந்திரம், அந்த அந்த முனி அப்படிங்கிறது வந்து நம்ம அழைச்சி நம்மக்கிட்ட வந்துட்டுனா அப்புறம் அதை வச்சு பிரயோகம். பிரயோகம்னா உங்களுக்கு வந்து புரியுங்களா? கூப்பிட்டு கூப்பிடுறது ஒன்று, அழைப்பு. அப்புறம் வந்து கூப்பிட்டு அதை வச்சு நம்ம பயன்படுத்துறது, அதுக்குண்டான மந்திரம் இது வந்து அழைப்பு மந்திரம். இதுவும் ரொம்ப ரகசியமான ஒரு மந்திரம் தான். சரிங்களா? இந்த மந்திரமும் இந்த வாள்முனியை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்காக உள்ளது. இது வந்து எந்திர மந்திரத்துல வந்து யார் என்ன பண்ணாலும் சரி, அது வந்து குறி சொல். நான் முதல்ல அழைப்பு வந்து குறி சொல்றதுக்கு பயன்படும் பயங்கரமா அழைப்பு. சரிங்களா? இப்போ நம்ம சொல்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து குறி சொல்றது மட்டும் இல்லை, பெரிய பெரிய முனி வந்து வச்சு பயன்படுத்துறது, பெரிய பெரிய மந்திர பிரயோகங்கள், எந்திர பிரயோகங்கள், துர் ஆவிகள், துர் ஆத்மாக்கள், இந்த மாதிரி நிறைய இருக்கும் பார்த்தீங்களா? நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஓட ஓட அடித்து விரட்டுறதுக்கு உள்ளதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரயோக மந்திரம் அப்படின்னு பேர். அந்த பிரயோக மந்திரத்தை தான் இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், இதில் வந்து சொல்ல போகிறோம். சரிங்களா? இந்த பிரயோக மந்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான மந்திரம். சரிங்களா? இதுக்கு ஒரு காயத்ரி மந்திரம் வந்து இருக்கு. காயத்ரி மந்திரம் அது முடிச்சு அப்புறமா தான் மந்திரம். ஓம் பஞ்சவதனாய வித்மகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் பஞ்சவதனாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ வாள்முனி பிரஜோதயாத். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் பஞ்சவதனாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ வாள்முனி பிரஜோதயாத். இது காயத்ரி மந்திரம். இதை சாதாரணமாக நீங்கள் யார் வேணாலும் என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? இந்த வாள்முனியை அழைச்சி வந்ததுக்கு அப்புறமா அதை தொழிலாக வச்சு பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவங்க, குறி சொல்கிறாங்களா, அவங்க அடுத்த கட்டமாக இது பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள், மந்திர தந்திர இன்னைக்கு யாரும் ஏவி விட்டுருக்காங்க வச்சிருக்காங்க, அவன் பண்ணியிருக்கா இவன் பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு, அதை அப்படியே நிப்பாட்டி ஓட ஓட அடிக்கிறதுக்கு உண்டான மந்திரம் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம், வாள்முனி பிரயோக மந்திரம். சரிங்களா? ஓம் அகார உகார மகார யகார விந்து நாத பரபிரம்ம சக்தி ஸ்வரூபாய சர்வ சத்துரு நாசனாய வாழ்முனீஸ்வரா பாபா மம சகல பூத துரித பாதைகளும் நசி நசி மசி மசி சுவாகா. சரிங்களா? இதான் வால்முனியுடைய பிரயோக மந்திரம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஓம் அகார உகார மகார யகார விந்துநாத பரபிரம்ம சக்தி சொரூபாய. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சக்தி சொரூபாய. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்வ சத்துரு நாசனாய. சரிங்களா? வால்முனீஸ்வரா பாபா, வால்முனீஸ்வரா பாபா. இந்த மந்திரம் வந்து நம்ம சொல்றப்பவே வந்து நம்மளை வந்து இது சித்தியாயிட்டு இந்த மந்திரத்தை சொல்றப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே அப்படியே நான் என்ன செய்வோம், ஒரு இதை கொடுக்கும், ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். அப்படியான இது நான் ஏற்கனவே அழைப்பு மந்திரம் பயனிருக்கோம், இதை பண்றப்ப வேலை செய்யும். வால்முனீஸ்வரா பாபா மம சகல பூத துரித வாதைகளும் நசி நசி மசி மசி சுவாகா. இதாக வந்து வால்முனியினுடைய பிரயோக மந்திரம். சரிங்களா? எந்த முனி வேணாலும் இருக்கட்டும், எல்லா முனியும் இந்த வால்முனிக்கு கட்டுப்பட்டது. இதுக்குள்ள எல்லாம் அடங்கிடும். சரிங்களா? மீண்டும் நான் சொல்றேன், இந்த சிறுதெய்வ வழிபாட்டில் வந்து இந்த முனீஸ்வர வழிபாடு கூடினது. அதுலேயும் வாழ்முனீஸ்வரர் வழிபாடு ரொம்ப பயங்கரமான பவர்ஃபுல்லான வழிபாடு. இது நல்ல விதமாக பயன்படுத்தினா, இதை நல்ல விதமாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்க மா நிறைய பேர் மாந்திரிகத்தில் பெரிய ஆளாகணும், மாந்திரிகத்தில் பெரிய ஆளாகணும், நான் அங்கே போய் படித்தேன் இங்கே போய் படித்தேன்லாம் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க. நான் யார்ட்டையும் பெருசாக சொல்லிக்கிட மாட்டேன். சரி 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 சொல்லி சொல்லிடுவேன். ஏன்னா வந்து பீடி அடிக்கிறவங்களும் தண்ணி அடிக்கிறவங்களும் கஞ்சா அடிக்கிறவங்களையும் அவனை காலடி மண் எடுத்து அவனை அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்து என்ன செய்ய முடியும்? வேஸ்ட்டு. நம்ம வந்து யாரோ ஒரு உயிர் கஷ்டப்படுது, அதை காப்பாத்துறதுக்கு பண்ணோம், ஓகே. இவங்க இதெல்லாம் கற்றுக்கிட்டு போய் ஒருத்தனை அழிக்கிறதுலேயே வந்து குறியா இருக்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லை. அதனாலதான் இந்த விஷயத்தெல்லாம் நான் மாந்திரிகத்தில் பெருசாக கற்றுக் கொடுக்கறது இல்லை. பட் இது இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து இந்த உலகத்தை தெரியப்படுத்தணும், அழிஞ்சு போயிடக்கூடாது எங்கள் குருநாதருடைய இது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். Guruji Mystic Selvam டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக தொடர்ந்து வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.